வாங்க, நானும் வர சரஸ்வதி.
இல்ல, நீ போய் உக்காரு, நான் வேண்டுதல நிறைவேத்திட்டு வரேன்.
இல்ல, நானும் கூட வர சரஸ்.
வாசு, நீ எதுக்கு, நீ போய் உக்காரு, நான் முடிச்சிட்டு வரேன். ஓ கடவுளே, ஒரு வருஷம் வசுவும் கார்த்திக்கும் எங்களால பிரிஞ்சிருந்தாங்க. இப்போ சந்தோஷமா ஒண்ணு சேர்ந்து அவங்களுக்கு குழந்தையும் பிறக்க போகுது. இது எல்லாமே உன்னோட அருள் தான். வசு ஆரோக்கியமா இருந்து குழந்தைய பெத்துக்கணும். நான் எவ்வளவு சொல்லியும் கேட்காம வசு இன்னைக்கு என் கூட கோயிலுக்கு வந்துட்டா. இதனால கார்த்தி வசு மேல கோவப்படக்கூடாது. எப்பவும் அவளுக்கு துணையா இருப்பா.
பாத்தீங்களா சரஸ், நீங்க நினைச்ச மாதிரியே வேண்டுதல் முடிஞ்சுதா?
ஆமா வசு, இப்பதான் மனசுக்கு நிறைவா இருக்கு.
இப்ப நம்ம வயிறும் நல்லா நிறைஞ்சிரும். சாப்பிடலாமா? சாப்பிடாம எதுவும் செய்யக்கூடாது.
ம் ம் நல்லா இருக்குல்ல?
நீங்க சாப்பிடுறதுலே தெரியுது உங்களுக்கு எவ்வளவு பசின்னு. இதுல விரதம் வேற இருக்கேன்னு சொல்றீங்க.
வேண்டிக்கிட்டு செய்யலனா தப்பாயிடும்ல வசு.
ம், இனிமே எதுவும் தப்பாகாதுல்ல?
ம், அதான் வேண்டுதல நிறைவேத்திட்டோமே. இனிமே உனக்கும் பாப்பாவுக்கும் எப்பவும் முருகர் துணையா இருப்பாரு.
எனக்கு நீங்க கூட இருக்கிறதே பெரிய சப்போர்ட் தான். எனக்காக இவ்ளோ பண்றீங்க, ரொம்ப ரொம்ப thanks Saras.
கோயிலுக்கு வந்தா கடவுளுக்கு மட்டும்தான் நன்றி சொல்லணும்.
ம், அப்ப நான் உங்களுக்கு வீட்டுக்கு போய் நன்றி சொல்லட்டுமா?
ம்
யாரு?
கார்த்தி.
ஒருவேளை நம்ம வந்து தெரிஞ்சிருச்சோ?
ஆஹா, தெரிஞ்சிருக்காது. எப்பவுமே இந்த டைம்ல ஃபோன் பண்ணுவான்.
ஆனா இப்போ இங்க இருக்கிறது தெரிஞ்சா அவ்வளவுதான். பொதுவாவே அவர் சொன்னது கேட்காம வேற ஒண்ணு செஞ்சா அவருக்கு கோவம் வருமே. அதுவும் ஏன் வேண்டுதலுக்காக உன்னை கோயிலுக்கு கூட்டிட்டு வந்து தெரிஞ்சா இன்னும் டென்ஷன் ஆவாரு.
சரஸ், கோவில்ல இருக்கேன்னு சொன்னா தானே, வீட்ல இருக்கிற மாதிரி பில்டப் பண்ணிக்கிறேன். வீட்டுக்கு வந்தோடனே அப்புறம் சொல்லிக்கலாம்.
வாசு, நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் பொய்க்கு இன்னொரு அர்த்தமா ஏன் பேரை தான் சொல்லுவாங்க. சூழ்நிலை என்ன அந்த அளவுக்கு பொய் சொல்ல வச்சிருக்கு. இப்போ நீயும் பொய் சொல்லணுமா?
நல்ல ரீசனுக்கு போய் சொன்னா தப்பே இல்லை சரஸ்வதி. சரி, நான் அவன்கிட்ட பேசிட்டு வந்துடுறேன். ஆ
ம்.
ம் Hello Karthi.
Hi baby,
Hey baby, சொல்லு.
எங்க இருக்க?
இதென்ன கேள்வி? இப்ப எங்க இருப்பாங்க? வீட்டில் தான்.
சரி பேபி, கூல் டவுன். அதுக்கேன் டென்ஷன் ஆகுற? சும்மா தான் கேட்டேன். சாப்பிட்டாச்சா?
ஆ ஆ ஆ இப்பதான். நீ சாப்பிட்டியா?
அதோ இனிமே தான். அபி இப்போதான் கொடுத்துட்டு போனா.
ஓ சரி சரி, சீக்கிரம் சாப்பிடு.
அம்மா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டாங்களா?
ஆ ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க, கீழே தான் இருப்பாங்க.
உன்னையும் நம்ம பேபியையும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் பேபி.
ம், ஆஃபீஸ்க்கு போய் கொஞ்ச நேரம் கூட ஆகலையே பேபி.
இருந்தாலும் உங்கள் ஞாபகமாகவே இருக்கு. பேசாமல் நானும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ணலான்னு யோசிக்கிறேன்.
ஓ
கண்டிப்பா நடக்குமா, கவலைப்படாத.
ஆமா.
கடவுள் இருக்கான், அவ எப்படியும் மாட்டுவா பாரு.
ஆமா ஆமா.
மேபி வீட்டில் இருக்கேங்கிற வேற ஏதோ சத்தம் கேட்குது.
ஐயோ, அது நான் வெளியே வந்து பேசிட்டு இருக்கேன், வெளியே யாரோ பேசிட்டு இருக்காங்க.
ஆ ஓகே,
அப்புறம் பேபி, ஈவினிங் சீக்கிரமா வா.
இப்போவே கூட வந்துடுறேன்.
இப்பவே வா. ஆ வேணாம் வேணாம் வேணாம்.
என்ன பேபி, யூஸ்வலாக வரேன்னு சொன்னால் உடனே வந்துருன்னு சொல்லுவ, இப்போ என்னன்னா வேணான்னு சொல்கிற?
இல்ல, ஆண்டி என்ன ஏதுன்னு கேட்பாங்கல்ல, அதான்.
கேட்டா என்ன, என் ரெண்டு பேபியும் பார்க்காம இருக்க முடியலன்னு சொல்லுவேன். என்ன பேபி ஏதோ சத்தம் கேட்குது, தண்ணி சத்தம் மாதிரி.
அது டேப் ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். நீ எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க. பெரிய டிடெக்டிவா நீ? ஆ, என்கிட்ட பேசுறதுக்கு கால் பண்ணியா இல்ல என்ன சுத்தி என்ன சவுண்ட் இருக்குன்னு கேட்க கால் பண்ணியா?
ம் ஓகே okay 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 relax, tension ஆகாத, சும்மா தான் கேட்டேன். நீ கேர்ஃபுல்லாக இருக்கணும்ல, அதுக்கு தான்.
அதெல்லாம் நான் இருந்துப்பேன். சரி, நீ சீக்கிரமா போய் சாப்பிடு, டைமுக்கு சாப்பிடு பேபி, சரியா? ம்.
வசு!
வசு
என்னம்மா,
ஐயோ வசு! வசு என்னாச்சு?
தூக்குங்கம்மா, தூக்குங்கம்மா.
வசு!
வசு வசு,
வசு, யாராவது தண்ணி
யாராவது தண்ணி கொடுங்க,
தண்ணி குடு.
கொடுங்க. வசு கண்ணு தர.
சீக்கிரம் தண்ணி கொடுங்க.
வசு
குடுமா குடுமா.
குடுமா,
ஆ இந்தம்மா.
தண்ணி கொடுங்க. வசு, வசு கண்ணு தர.
அம்மா எந்திரிம்மா.
வசு, வசு கண்ணு தர.
சீக்கிரம் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போமா, சீக்கிரமா.
எந்திரிம்மா. ஆ தூக்குங்கம்மா தூக்குங்க.
கொஞ்சம் தூக்குங்க ப்ளீஸ்.
டேய், என்னடா ஏதோ பதட்டமா இருக்க?
அண்ணா, வசு கிட்ட பேசிட்டு இருந்தேன். ஏதோ அம்மானு கத்தனா அப்புறம் ஃபோன் கட் ஆயிடுச்சுண்ணே. இப்போ திருப்பி ஃபோன் பண்ண சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குண்ணே. பயமா இருக்குண்ணே.
இவனும் பயப்படாத, சரஸ்வதியா கூட தான் இருப்பா. நான் என்ன அவகிட்ட கேட்கறேன்.
சீக்கிரம் பண்ணுங்கண்ணே.
ஆ, பாத்துமா, பாத்து பாத்து. காலை உள்ள எடுத்து வச்சுக்கோமா. இந்தாங்கம்மா உங்க பர்ஸ்.
நான் வேகமா போங்கண்ணே. தமிழ்.
ஹலோ சரஸ்வதி, வசுந்தரா என்னாச்சு? கார்த்திக் ஃபோன் வச்சிட்டு இருக்கும்போது சத்தம் கேட்டுச்சுன்னு சொன்னா. ஏய், எதுக்கு அழற? சரி, நீ ஒன்றும் அழாத. இப்போ எங்க இருக்க?
வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற முருகன் கோயில் பக்கத்துல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேங்க. கார்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன்.
ஆ, அந்த ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியும். இப்போ நாங்க அங்க கிளம்பி வரோம். நீ ஒன்றும் பதட்டப்படாம இரு. நீ நீ வசுந்தரா அங்க கூட்டு போ, நாங்க அங்க வரோம்.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே.
அண்ணே, என்ன ஹாஸ்பிட்டல் என்ன சொல்லிட்டு இருக்கீங்கன்னா? வசுக்கு என்னாச்சு?
டேய், நீ ஒன்றும் பதறாத, முதல்ல நம்ம அங்க கிளம்பி போவோம்.
அண்ணே, என்னாச்சு சொல்லுங்கண்ணே.
டேய், நான் போற வழியில சொல்றேன்டா, நீ பதறாத, டென்ஷன் ஆகாம இரு. அர்ஜுன், நீ பாத்துக்கோ, நாங்க வரோம்.
நான் பாத்துக்கிறேன்.
அண்ணே, என்னாச்சு சொல்லுங்கண்ணே.
போலாம், வா. இங்க சரஸ், வசு எங்க?
உள்ள இருக்கா.
வசு.
சார் சார் வெயிட் பண்ணுங்க சார்.
வசு, இங்க பாரு வசு.
பாத்துட்டு இருக்கேன் சார், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார்.
என்ன சம்பந்தி இவ்ளோ கேர்லெஸ்ஸா இருக்கா? இப்ப என்ன பண்றது? எனக்கு
என்னம்மா வசு எங்க?
உள்ள அத்தை.
சார் வெளியே இருங்க சார், நான் கூப்பிடுறேன்.
சொல்லுங்க
ப்ளீஸ் சார், கொஞ்சம்.
டாக்டர் என் பொண்ணுக்கு என்னாச்சு? குழந்தைக்கு ஒண்ணும் ஆகலையே.
மேம், ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். கொஞ்சம் வெளியே வெயிட் பண்ணுங்க மேம், ப்ளீஸ்.
மேடம் ப்ளீஸ் வாங்க
சார். போங்க சார், வெளியே வெயிட் பண்ணுங்க. நாங்க என்னன்னு பார்த்துட்டு சொல்றோம் சார். போங்க சார்,
போங்க சார்.
சரஸ்வதி, என்ன இது? எப்படி அவ விழுந்தா? வீட்டுல தானே இருந்தா?
இல்ல அத்தை, கோயிலுக்கு போனோம், அங்கதான் வழுக்கி விழுந்துட்டா.
கோவிலுக்கா? அங்க எதுக்கு போனீங்க? என்கிட்ட சொல்லவே இல்ல.
இல்ல அத்தை, ஒரு வேண்டுதலுக்காக போனோம்.
அறிவு இருக்கா உங்களுக்கு?
டேய், நீ ஏன்டா கத்துற?
எல்லாம் இவங்களால தான்ப்பா. வேண்டுதல் வச்சிருக்கேன், கோயிலுக்கு கூட்டிட்டு போனான்னு கேட்டாங்க. அதெல்லாம் எங்கேயும் கூட்டிட்டு போகாதீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் கம்பெனிக்கு போனேன். நான் சொன்னதை மீறியும் கூட்டிட்டு போய் இப்ப வசம் இந்த நிலைமையில இருக்கா.
நினைச்சேன் இவளாலதான் ஏதாவது ஆயிருக்கும்னு. சமந்தி, என் பொண்ணை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொன்னப்போ தடுத்தீங்க.
இவ நான் பாத்துக்கிறேன்னு பர்பஸா தடுத்தா. இப்படி கூட்டிட்டு போய் தள்ளி விடுறதுக்கு தான் அப்ப தடுத்தாளா?
என்னங்க இப்படி பேசுறீங்க? வசுந்தரா தெரியாம வழுக்கி விழுந்திருக்கா.
அத நாம யாரும் பாக்கலையே. இவ வேணும்னு தான் பண்ணிருக்கா.
ஐயோ இல்லைங்க, நான் கவனமா தான் இருந்தேன். திரும்பி பாக்குறதுக்குள்ள இப்படி நடந்துருச்சு.
பேசாத. என்கிட்ட கேட்காம முதல்ல நீ எதுக்கு அவளை கூட்டிட்டு போன?
மா, வசுந்தராக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும், அதுக்காக காவடி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டாமா. அதுக்காக தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
என்னப்பா அது, உங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுக்கிறதுக்கு பெரியவங்கன்னு நாங்க எதுக்காக வீட்டுல இருக்கோம்?
என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கணும்னு தோணலையா உனக்கு?
அத்தை கேட்கணும் தான் அத்தை நினைச்சேன், அதுக்குள்ள நீங்க வெளியில போயிட்டீங்க.
வெளியில போனா அப்படியே போயிடுவோமா? திரும்ப வரமாட்டோமா? உன் இஷ்டத்துக்கு நடந்துப்பியா? கொஞ்சமாவது பொறுப்பு இருந்தா இப்படி நடந்திருப்பியா நீ?
இல்ல உங்க மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? வேண்டாம்னு சொல்லி எதுக்கு கூட்டிட்டு போனீங்க?
இன்னுமா மாப்பிள்ள தெரியல? என் பொண்ணை இவ அக்கறையில கூட்டிட்டு போல, அவ வயித்துல இருக்க கரு தங்க கூடாதுன்னே கூட்டிட்டு போயிருக்கா.
என்ன வார்த்தைங்க பேசுறீங்க நீங்க? வசுந்தரா நல்லபடியா இருக்கணுன்றதுக்காக காவடி எடுக்கிறேன்னு வேண்டிக்கிட்டா சரஸ்வதி. அவளை போய்
அந்த டிராமாவை நீங்க வேணா நம்புங்க. இவ தான் திட்டம் போட்டு பண்ணிருக்கா. என் பொண்ணுக்கு குழந்தை பிறக்க போகுதுன்னு எல்லாரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அத பொறுக்காம தான் இப்படி பண்ணிருக்கா.
என்னங்க நீங்க என்னமோ இவளே தள்ளி விட்ட மாதிரில பேசுறீங்க?
ஆமா, அதுதான் நடந்திருக்கும். இவ தான் ஏதோ பண்ணிருக்கா. படிக்கட்டு ஏறக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னப்பவே இவ தான் அக்கறையா நான் பாத்துக்கிறேன்னு சொன்னா. இப்ப தெரியுதா அவ பாத்துக்கிற லட்சணம்?
இந்த பாருங்க, உங்க இஷ்டத்துக்கு நீங்க இது இல்லாம பேசிட்டு இருக்காதீங்க. அந்த மாதிரி யோசிக்க சரஸ்வதிக்கு தெரியாது.
அப்போ இவன் மேல தப்பே இல்லைன்னு சொல்றியா? எங்களை கேட்காம கோயிலுக்கு கூட்டிட்டு போனது தப்பு தானடா?
ஒழுங்கா படிச்சிருந்தா தானே எல்லாத்தையும் அரைகுறை. கொஞ்சம் கூட அறிவு வளரலையா உங்களுக்கு? இந்த மாதிரி நேரத்தில் அவளை வெளியே கூட்டிட்டு போக கூடாதுன்னு யோசிக்க கூட தெரியாது. நீங்க என்ன முட்டாளா இல்ல முட்டாள் மாதிரி நடிக்கிறீங்களா?
கார்த்தி, அவசரப்பட்டு வார்த்தையில விடாத. நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக இவ எவ்வளவு மெனக்கிட்டு இருக்கா, அதெல்லாம் மறந்துட்டியா?
போதுண்ணே, செஞ்ச செஞ்ச நீ எல்லாத்தையும் சொல்லி காட்டிட்டே இருக்காதீங்க. அதான் இப்ப எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பெருசா செஞ்சிட்டீங்களே.
டேய், முதல்ல என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்காம நீயாவே பேசாதடா.
தமிழ், நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? அவ செஞ்ச தப்ப நியாயப்படுத்த பாக்குறியா? வசு நம்ம வீட்டு வாரிசா சுமந்துகிட்டு இருக்கா. இப்ப என்ன ஆச்சுன்னு தெரியாம நெஞ்செல்லாம் பதறுது. அவங்க வேற எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
என்னம்மா எல்லாத்துலயும் பார்த்து பார்த்து பக்குவமா நடந்துப்ப, அதுவும் வசு விஷயத்துல இவ்வளவு அஜாக்கிரதையா நடந்துட்டு இருக்க. உனக்கு எல்லாத்துலயும் விளையாட்டுத்தனம். அந்த விளையாட்டு எங்க கொண்டு நிறுத்திருக்கு பாத்தியா?
சமந்தி, இன்னுமா இவள நம்புறீங்க? அவ வேண்டுதல்னு சொன்னதே பொய் தான். வசுவ வெளியில கூட்டிட்டு போய் ஆபத்து வர மாதிரி நடந்துக்கிறது தான் அவ திட்டமே.
ஏங்க இப்படி குரூரமாலாம் யோசிக்கிறீங்க? நீங்களே ஏதோ யோகிச்சு இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கீங்க.
அண்ணே, நான் அவ்வளோ சொல்லியும் அதை மீறி அவளை கூட்டிட்டு போயிருக்காங்க. அது உங்களுக்கு தப்பா தெரியலையா?
டேய் அது இல்லடா கார்த்தி, நீ பாட்டு போகக்கூடாது ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்ட. அதுக்கப்புறமா வேண்டுதல் நிறைவேற்றலைனா ஏதாவது தெய்வ குத்தம் ஆயிடுமோன்னு வார வாரம் விரதம் இருக்கதா வேண்டிக்கிட்டா. இன்னி கூட விரதத்துல இருந்தா, அதனால தான் டயர்டாக இருக்குன்னு சாப்பாடை கூட அபிகிட்ட கொடுத்து விட்டா.
சரிடா, மாத்தி வண்டிக்கிட்டா. அப்புறம் எதுக்காக கோயிலுக்கு கூட்டிட்டு போனா?
பா வேற ஏதோ நடந்திருக்குப்பா. சரஸ்வதி, எதுக்கு நீ கோயில் கூட்டு போன? காரணம் நீ கூட்டு போயிருக்க மாட்ட. என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
என்ன தமிழ் புதுசு புதுசா கதை சொல்றீங்க? உங்க பொண்டாட்டியை காப்பாத்துறதுக்கு இப்படி எல்லாம் சொல்றீங்களா? இவ எதுக்கு இப்படி பண்ணான்னு நான் சொல்லவா? இவளுக்கு முன்னாடி வசு கன்சீவ் ஆயிட்டான்ற பொறாமையில தான் இப்படி எல்லாம் பண்ணிருப்பா.
ஏங்க நாக்கில் நரம்பில்லை இஷ்டத்துக்கு பேசாதீங்க. சரஸ்வதி வசுந்தரா அவ்வளோ ஒத்துமையா இருக்காங்கன்னு எல்லாருமே பாராட்டிட்டு இருக்காங்க. இவ இப்படி யோசிப்பாளா?
அப்படி நடிச்சு எல்லாரையும் நம்ப வைக்கிறா. ஓவரா பாசா இருக்கிற மாதிரி வெளியில எல்லாரையும் நம்ப வச்சுட்டு என் பொண்ணு வயித்துல இருக்க கருவை அழிக்க பாத்திருக்கா. அதுதான் உண்மை. இவ இன்னும் கன்சீவ் ஆகல, ஆனா வசுக்கு நல்லது நடக்குதுன்னு பொறாமை இவளுக்கு. அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிருக்கா.
என்ன நினைப்புல இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்க?
தமிழ், அவங்க பேசுற வார்த்தைகளை விடு. ஆனா அவங்க கோபத்துல நியாயம் இருக்கு. சம்மந்தி வந்து வசுவ அவங்க வீட்டுக்கு அனுப்பி வைங்கன்னு கேட்டபோது உறுதியா அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டேன். நாங்க பாத்துக்கிறோன்னு வாக்கு கொடுத்தேன். இப்ப நான் சொன்ன வார்த்தைக்கு மதிப்பில்லாம பண்ணிட்டாளே. அப்படி என்ன உனக்கு தான்கிற எண்ணம்? சின்ன சின்ன விஷயத்துல பொய் சொல்லிட்டு இருந்த, இப்போ எங்க கிட்ட இருந்து மறைச்சு ஒரு விஷயத்த செய்யற அளவுக்கு வந்துட்டியா நீ?
இல்ல அத்தை, அப்படியெல்லாம் நான் எதுவுமே நினைக்கல.
அப்புறம் ஏன் அப்படி பண்ண? நாங்க தான் எதுவும் படிக்கல, எங்களுக்கு எதுவும் தெரியாது, நீ தான் எல்லாம் தெரிஞ்சவளாச்சே. பொய் சொல்றதுக்கு மட்டும் விதவிதமா யோசிக்கிறல்ல. இது உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல மட்டும் முட்டாள் மாதிரி நடந்திருக்க.
சாரி அத்தை, இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
எங்களுக்கு தெரியுமா இப்படியெல்லாம் நடக்கும்னு. அதனாலதான் வெளியில போக கூடாது, ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொன்னோம். எங்களை கேட்காம வெளியில கூட்டிட்டு போயிட்டு இப்ப வந்து அழுது என்ன பிரயோஜனம்?
அப்பா நான் கண்டிப்பா சொல்றேன்ப்பா, சரஸ்வதி மேல எந்த தப்பு இருக்காதுன்னு தான்ப்பா எனக்கு தோணுது.
போதுண்டா, எந்த நேரத்துல பொண்டாட்டிக்கு ஆதரவா பேசணும்னு வரமுறை இருக்கு. இப்ப யாரும் எதுவும் பேச வேண்டாம். வசுக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைப்போம்.
சம்மந்தி, டாக்டர் வேற எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. ரொம்ப டெலிகேட்டான டைம் இது. வேகமா நடந்தாலே குழந்தைக்கு நல்லதில்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ கீழே விழுந்திருக்கா. குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு.
நல்லதே யோசிப்போம் சம்மந்தி, அவளுக்கு எதுவும் ஆகாது.
உங்களை நம்பிதான் என் பொண்ணை உங்க வீட்டுல விட்டுட்டு வந்தேன். அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இந்த சரஸ்வதி தான்.
இது வரைக்கும் உங்ககிட்ட மரியாதையோட தான் நடந்திருக்கேன். ஆனா வசுக்கு குழந்தைக்கு ஏதாவது ஆச்சு அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
டேய், நீ என்ன உணர்ச்சி வசப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு. அதான் டாக்டர் செக் பண்ணிட்டு இருக்காங்கல்ல, எல்லாம் நல்லபடியா நடக்கும்.
ஏன் எங்களை இப்படி சோதிக்கிற? வசுவும் குழந்தையும் நல்லா இருக்கணும்னு தான் கோயிலுக்கே கூட்டிட்டு வந்தேன். வெளியில இருக்கிற மன கஷ்டத்தை சொல்றதுக்கு தான் எல்லாரும் கோயிலுக்கே வருவாங்க. ஆனா வேண்டத்துல நிறைவேற்ற வந்து எங்களுக்கு கோயில்லயே இப்படி ஒரு கஷ்டம் நடந்தா நாங்க எங்கதான் போவோம்? வசுக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆகக்கூடாது. ரெண்டு பேரையும் நல்லபடியா காப்பாத்தி கொடு. என் மேல கோபம் இருந்தா எந்த தண்டனையா வேணாலும் எனக்கு கொடு, நான் ஏத்துக்கிறேன். என் குடும்பத்துக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுத்துறாத. தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
சரஸ்வதி, அழாத, தைரியமா இரு. வசுந்தராவுக்கு எதுவும் ஆகாது. வசுந்தராவும் குழந்தையும் நல்லா இருப்பாங்க. கண்டிப்பா நீ வேண்டுற தெய்வம் உங்களை காப்பாத்தும். ம்,
பயமா இருக்குங்க.
என்ன பண்றது, இதெல்லாம் எதிர்பார்க்காம நடந்துருச்சு. என் மனசுக்கு என்னவோ வசுந்தரா நல்லபடியா ஆயிடுவான்னு தோணுது. இங்க பார், நீ எதுக்காக அவளை கோயிலுக்கு கூப்பிட்டு போனேன்னு எனக்கு தெரியல. ஆனால் கண்டிப்பாக தான் நல்லது நடக்கும்னு நினச்சி தான் நீ கூப்பிட்டு போயிருக்க. உன் நல்ல மனசுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே நல்லபடியாக நடக்கும். வா.
டாக்டர்,
டாக்டர், இப்போ வசுக்கு எப்படி இருக்கு?
Nothing to worry, she is all right. அவங்க நல்லா தான் இருக்காங்க.
குழந்தைக்கு
கருவுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல.
கடவுளே,
விழுந்ததுல லேசான அடி, அதனால மயக்கம் போட்டிருக்காங்க. மத்தபடி ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க.
ரொம்ப நன்றி டாக்டர்.
ரொம்ப நன்றி டாக்டர். நாங்கெல்லாம் ரொம்ப பயந்து போயிட்டோம். இப்பதான் கொஞ்சம் தெம்பா இருக்கு.
பயப்பட வேண்டாம், சின்ன அடிதான், சரியாயிடும்.
டாக்டர், எல்லா செக்கப்பும் பண்ணிட்டீங்கல்ல? குழந்தைக்கு எந்த ஆபத்தும் இல்லைல்ல? ரெண்டு பேரும் நல்லா தானே இருக்காங்க?
அவங்களுக்கு ஒன்னும் இல்லைங்க, ஆரோக்கியமா தான் இருக்காங்க. ஆனா இனிமேல் ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
கண்டிப்பா அவளை இனிமே தனியா விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். அவ கூடவே இருந்து பாத்துக்கிறேன்.
நீ இருந்த வரைக்கும் போதும். என் பொண்ணு இப்பதான் உயிர் தப்பி பொழைச்சிருக்கா. அவ பக்கத்திலே வராத சொல்லிட்டேன்.
டாக்டர், உள்ள போய் பார்க்கலாமா?
ஆ, போய் பாருங்க.
நில்லு, உன்னதான் அவ பக்கத்திலே வரக்கூடாதுன்னு சொல்லிருக்கல, இங்கே இரு.
தமிழ், நீங்க போய் பாருங்க.
இல்லை, அதான் அவளுக்கு சரியாச்சுன்னு சொல்கிறாங்களே, அவங்க பார்த்துக்கிட்டோம். நான் இங்கேயும் கூட இருக்கேன்.
பேபி, இப்போ எப்படி இருக்க?
பயப்படாத பேபி, எனக்கு ஒன்றும் இல்லை.
நீ விழுந்துட்டேன்னு தெரிஞ்சிருந்தா என் உயிரே போயிருச்சு. உனக்கு எதுவும் ஆகல?
எதுவும் ஆகல, லைட்டா ஸ்லிப் ஆயிடுச்சு. எப்படி மயக்கம் போட்டு விழுந்தேனே தெரியல. கண்ணை திறந்தா இங்கே இருக்கேன்.
வசு, இப்படி பயமுறுத்திட்டேமா, என் பிரஷரே ஹைல போயிடுச்சு. இப்பதான் கொஞ்சம் நார்மலா ஃபீல் பண்றேன்.
I'm okay mom.
Vasu, கொஞ்ச நேரத்துல நாங்கெல்லாம் எப்படி பயந்து போயிட்டோம் தெரியுமா? கர்ப்பிணி பொண்ணு கொஞ்சம் பார்த்து இருக்க வேண்டாமா?
சாரி ஆண்டி, நான் கவனிக்கல.
உடம்புல எங்கேயாவது வலிக்குதாம்மா? தலையில அடிபட்டதா சொன்னாங்க.
இல்ல அங்கிள், இப்ப எந்த வலியும் ஃபீல் ஆகல.
நல்லதா போச்சு. கார்த்தி ஃபோன் பண்ண உடனே பதறி போய் ஓடி வந்தம்மா.
ம்,
நல்ல வேளை உனக்கு ஒன்றும் ஆகலை. இனிமேலாவது கொஞ்சம் பார்த்து பத்திரமா இருமா.
சாரி, எல்லாரும் ரொம்ப பயந்துருப்பீங்க.
என் லைஃப்ல இந்த அளவுக்கு நான் பயந்தது இல்லை baby. I was so terrified.
Really sorry Karthik.
It's okay baby, நீ நல்லா இருக்கல, அது போதும்.
நீ உண்டா இருக்கேன்னு வீடே சந்தோஷமா இருந்தோமா. யார் கண்ணோ பட்டுடுச்சு. திருஷ்டி மாதிரி இது வந்துட்டு போனதா நினைச்சுப்போம்.
சமந்தி, இது ஊர் கண்ணு பட்டதுனால ஆகல, ஒரு ஆளோட கண்ணு இவ மேல பட்டதுனாலதான் இப்படி ஆயிடுச்சு.
மாம், என்ன சொல்றீங்க?
சமந்தி, ஏன் தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? தாயும் குழந்தையும் நல்லா இருக்காங்களா அதை பாருங்க, மற்றதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம்.